Sarathivel'n Universe சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம் தினம் தினம் பார்த்து கொண்டிருந்த ஒரு பூச்சி இனம் இன்று காண்பதற்கே அரிதான ஒரு விஷயமாக மாறிவிட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. காடுகள் அழிக்கப்பட்டு வீடுகளாக மாறியதும் நம் வாழ்க்கை முறை மாற்றமும்தான் அந்த பூச்சி அரிதான பூச்சியாக மாற மூல காரணம். சரி, இப்பொழுது பல வண்ணங்களில் நம் கண்ணை கவரும் அழகிய ஒரு பூச்சி இனமான வண்ணத்துப் பூச்சியைப் பற்றித்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். பட்டாம்பூச்சிகளில் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வகையான பல்வேறு உள்ளினங்கள் உள்ளன. சில வகை பட்டாம்பூச்சிகள் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கும் அதிகமாக பறக்கும். மெதுவாக பறக்கும் பட்டாம்பூச்சிகள் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். பட்டாம்பூச்சி இனத்தைப் பொறுத்து எடை வேறுபடும். சில வகை பட்டாம்பூச்சி பூஜ்ஜியம் மூன்று கிராம் முதல் மூன்று கிராம் வரையும் இருக்கும். இனத்தைப் பொறுத்து அளவுகள் மாறுபடும். பட்டாம்பூச்சியின் அளவு முப்பது சென்டிமீட்டர் வரை இருக்கலாம். ஒரு பட்டாம்பூச்சி இரண்டு முதல் நான்கு குறுகிய வாரங்கள் மட்டுமே வாழ முடியும். மனித கண்ணுக்குத் தெரியாத புற ஊதா நிறங்களின் வரம்பையும் பார்க்க முடியும். இவற்றில் மிகப்பெரியதான பட்டாம்பூச்சியானது பப்புவா நியூகினி நாட்டில் காணப்படும் குயின் அலெக்சாண்டிரா என்பதாகும். அது தன் இறக்கைகளை விரித்திருக்கும் பொழுது இருபத்தெட்டு சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். அமெரிக்காவில் காணப்படும் மேற்கு குட்டி நீலம் எனப்படும் பட்டாம்பூச்சி இறக்கையை விரித்திருக்கும் பொழுது ஒன்று சென்டிமீட்டர் தான் இருக்கும். பட்டாம்பூச்சியின் இறக்கைகளில் காணப்படும் நிறங்கள் மிக பலவாகும். அதில் காணப்படும் நிறவடிவங்களும் கோலங்களும் அழகு வாய்ந்தவை. பட்டாம்பூச்சிகள் உலகில் பெரும்பாலான இடங்களில் வாழ்கின்றன. மிகப்பலவும் வெப்ப மண்டலக் காடுகளில் வாழ்ந்தாலும் சில குளிர்மிகுந்த உயர் மலைப்பகுதிகளிலும் இமயமலையிலும் கடும் வெப்பம் நிறைந்த பாலைநிலங்களிலும் கூட வாழ்கின்றன. சில பட்டாம்பூச்சிகள் வியப்பூட்டும் விதமாக வெகுதொலைவு மூன்றாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவு வலசையாகப் பறந்து செல்கின்றன. வண்ணத்துப் பூச்சிகளுக்கும் ஆறு கால்கள் உள்ளன. அதோடு உடல் மூன்று பகுதிகளாக தலை, நெஞ்சுப்பகுதி மற்றும் வயிற்றுப் பகுதி என்பவற்றையும் இரண்டு உணர்கொம்புகளையும் மிகச்சிறிய இரு கண்களையும் உடலைவிடவும் பெரிய அழகான வண்ணங்களைக் கொண்ட இரு பக்கமும் சமாந்தரமான இரு சிறகுகளையும் கொண்டுள்ளன. வண்ணத்துப் பூச்சிகளின் உடல் மிகச்சிறிய நுண்ணிய மயிர்களால் சூழப்பட்டுள்ளது. வண்ணத்துப் பூச்சியின் வாழ்க்கை நான்கு பருவங்களைக் கொண்டது. முட்டைப் பருவம், இளம் புழு பருவம், கூட்டுப்புழு பருவம், வண்ணத்துப் பூச்சி பருவம். வண்ணத்துப் பூச்சிகள் தங்கள் முட்டைகளை உடலில் இருந்து வெளிவரும் பசையால் செடிகளில் ஒட்டச் செய்யும். புழுவாக இருக்கும் பருவத்தில் தாவரங்களைச் சாப்பிடும். முழுமையாக வளர்ந்த புழு தனது மேல் தோலை உரிக்கும் முன்பு மரக்கிளை அல்லது இலையில் ஒட்டி வாழும். மேல் தோல் உரிந்த நிலையில் அதற்குப் பெயர் பொற்புழு. பொற்புழு நிலையிலிருந்தே வண்ணத்துப் பூச்சி உருவாகும். வண்ணத்துப் பூச்சி தனது சிறகை முதல் தடவை விரிப்பதற்குச் சில மணி நேரங்கள் எடுத்துக்கொள்ளும். உடலுக்குள் இரத்தம் பாய்வதற்கும் இறக்கை உலர்வதற்கும் தான் அந்த அவகாசம். வண்ணத்துப் பூச்சிக்கு நான்கு இறக்கைகள் உள்ளன. பொதுவாக வண்ணத்துப் பூச்சிகளின் இறகுகள் வெளிர் நிறத்தில் இருக்கும். குட்டி குட்டி வடிவமைப்புகளில் வண்ணம் மாறுபடும். பெரும்பாலான வண்ணத்துப் பூச்சிகள் தேன் குடித்தாலும் சில வகைகள் மரத்தின் சாறு, அழுகிய பழங்கள், மகரந்தம், பறவைகளின் எச்சம், விலங்குகளின் சாணம், இறந்த விலங்குகள் போன்றவற்றிலிருந்து சாற்றை உறிஞ்சுகின்றன. முதிர்ந்த வண்ணத்துப் பூச்சிகள் நீர்நிலைகள், ஈரமான மண், மணல் இவற்றின் மீது அமர்ந்தும் உறிஞ்சுகின்றன. இதன் மூலம் இவை தாது உப்புக்களை எடுத்துக் கொள்கின்றன. இவைகளின் சுவையுணரும் பகுதி இவைகளின் பாதங்களே. தேசிய பட்டாம்பூச்சிகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் பதினான்கு அன்று கொண்டாடப்படுகிறது. சாரதிவேல் யூனிவர்ஸ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில பார்க்கலாம். நன்றி, வணக்கம் கூறுவது உங்கள் சாரதிவேல்.